இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, புது வண்டி ரேட்டு வந்து இப்போ ஜிஎஸ்டி கொண்டு வந்திருக்காங்க, கம்மி பண்ணியிருக்காங்க ஜிஎஸ்டி வந்து. அந்த ரேட்டு வந்து எப்போ உங்களுக்கு கம்மி ஆகும், எவ்வளோ கம்மி ஆகும், அதுதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு புது வண்டி வாங்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செப்டம்பர் மாதம் ஜிஎஸ்டி வந்து கம்மி பண்ணியிருக்காங்க வண்டிக்கு. இப்போ ஜிஎஸ்டி கம்மி பண்ணதுனால வண்டி ரேட்டு வந்து இப்போ வந்து உங்களுக்கு கம்மியாகுது. அது எப்போ கம்மி ஆகுதுன்னா வண்டி ரேட்டு வந்து 23ஆம் தேதியிலேருந்து தாங்க வண்டி ரேட்டு கம்மியாகுதுன்னு சொல்லியிருக்காங்க, ஜிஎஸ்டி கம்மியானதுனால. ஆனால் வந்து அதுவும் கரெக்டாக நம்ம சொல்ல முடியாது. ஆனால் 23ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து தெளிவாக வந்து சொல்லலை, எவ்வளோ கம்மி பண்ணுவாங்க அதெல்லாம் சொல்லலை. அது என்ன எவ்வளோ கம்மி பண்ணுறாங்கன்னா 23 செப்டம்பர் 23ஆம் தேதியில் தான் தெரியாது எவ்வளோ புது வண்டி வாங்குறவங்களுக்கு எவ்வளோ வண்டி கம்மி ரேட் ஜிஎஸ்டி கம்மி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. வண்டி ரேட்டு எவ்வளோ கம்மியாகனா குறைஞ்சது ஒரு 30,000லேருந்து 35,000க்குள்ளே வண்டி ரேட்டு கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு ஜிஎஸ்டி ரேட்டு கம்மியாகிறதுக்கு முன்னாடி இப்போ என்ன விலை வண்டி விற்குதோ அந்த ரேட்டு வந்து நான் உங்களுக்கு வீடியோ நான் போட்டுகிட்டே இருப்பேன். நான் அது எப்போ ரேட்டு கம்மி பண்ணுறாங்களோ அந்த எனக்கு தெரிஞ்சவொடனே நான் உங்களுக்கு வந்து அந்த கம்மி பண்ண ரேட்டு உங்களுக்கு நான் உங்களுக்கு தொடர்ச்சியாக நான் உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். இப்போ என்ன ரேட்டு விற்கிறாங்களோ அது தொடர்ச்சியாக உங்களுக்கு வீடியோ வந்துட்டுருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.